வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போற கதை மிகவும் சுவாரஸ்யமான கதையாகும். நம் வாழ்க்கை பாடம் நமக்கு வந்து வாழ்க்கை பாடம் கற்றுத்தரக்கூடியதாகவும் இது இருக்கும். இது கிருஷ்ணர் சொன்ன ஒரு சிறிய கதை. ஆனால் அதில் அடங்கியுள்ள உண்மை நமக்கு மிகவும் முக்கியமானவை. பெற்றோர் செய்த பாவம் பிள்ளைகளுக்கு சேருமா என்பதை பற்றிய ஒரு விளக்கும் கதையாக இது இருக்கும். திருதராஷ்டிரன் கிருஷ்ணரிடம் மனம் வாடி கேட்கிறார், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தாலும் விதுரரின் ஆலோசனையை கேட்டு தர்மம் தவறாமல் ஆட்சி செய்தேன். ஆனாலும் என் நூறு பிள்ளைகளும் ஒருவரும் உயிரோடு இல்லாமல் போனார்களே, இது எதனால் கிருஷ்ணா என்றார். அதற்கு கிருஷ்ணன் கூறும் பதில், திருதராஷ்டிரா, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். அதற்கு நீ பதில் சொன்னால் உன் கேள்விக்கு பதிலும் கிடைக்கும். ஒரு நாட்டில் மிகவும் நல்ல அரசன் இருந்தான். அவன் எப்போதும் தர்மத்தையே பேணி ஆட்சி செய்தான். அரண்மனையில் புதிய சமையல்காரன் சேர்ந்தான். அவன் மிகவும் சுவையாக சமைப்பதால் விரைவில் அவனுக்கு தலைமை சமையல்காரனாக பதவி உயர்ந்தது. அந்த சமையல்காரனுக்கு ஒரு விபரீத ஆசை யோசனை தோன்றியது. அரண்மனை குளத்தில் இருந்த அன்ன குஞ்சை பிடித்து ரகசியமாக சமைத்து மன்னருக்கு பரிமாறினான். மன்னருக்கு அது அசைவம் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த சுவை அவரை மிகவும் கவர்ந்தது. இது அருமையாக உள்ளதே, இதை அடிக்கடி சமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் சமையல்காரனுக்கு பரிசுகளும் அளித்தார். திருதராஷ்டிரா, இப்போது சொல், இதில் யார் தவறு அதிகம் செய்தது? யார், சமையல்காரனா அல்லது அரசரா என்று கிருஷ்ணர் கேட்டார். வசிஷ்டரின் சமையல்காரன் தான் அறியாமல் செய்த உணவில் புலால் கண கலந்து இருப்பது அவருக்கு தெரியாது. வசிஷ்டருக்கு வைத்து விட்டான். ஆயினும் அதை வசிஷ்டர் கண்டுபிடித்து அவனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே, எதனால் திருதராஷ்டிரா? சிந்தித்து பதில் கூறு என்று கூறினார். திருதராஷ்டிரன் மிகவும் சிந்தித்து சொன்னார், சமையல்காரன் பணத்து ஆசையால் செய்திருப்பான். ஆனால் அரசனோ பல நாட்கள் சாப்பிட்டும் உணவில் புலால் கலந்திருப்பதை கூட கவனிக்கவில்லை. ஆகையால் அதிக தவறிழைத்தவன் அரசன்தான். அதை கேட்ட கிருஷ்ணர் புன்னகைத்தார். அவர் கூறுகிறார், திருதராஷ்டிரா, நீ நீதியை நன்கு புரிந்தவன். அதனால்தான் உனக்கு நல்ல மனைவியும் நூறு பிள்ளைகளும் கிடைத்தனர். ஆனால் நான் சொன்ன கதை உண்மையில் உன்னை பற்றித்தான். சென்ற பிறவியில் நீயே நூறு அன்னக்குஞ்சிகளை உணவாக சாப்பிட்டவன். அந்த தாய் அன்னம் எப்படி வேதனைப்பட்டிருக்கும்? அதே வேதனையை இப்பிறவியில் நீ நூறு பிள்ளைகளை இழந்து அனுபவிக்கிறாய். மேலும் அசைவம் சைவம் வேறுபாடு தெரியாமல் தினமும் உண்டாய். அப்புறம் எதற்கு உனக்கு கண்கள்? அதனால்தான் நீ குருடனாக பிறந்தாய். தெய்வத்தின் பார்வையில் ஒருபோதும் நீதி தவறாது. ஒவ்வொருவரும் தமது வினைக்கு ஏற்ப வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அதை கேட்ட திருதராஷ்டிரன் வாயடைத்து நின்றான். தன் வினை தன்னை சுட்டதென்பதை உணர்ந்தான். நண்பர்களே, இந்த கதை நமக்கு கற்றுத்தருவது என்ன தெரியுமா? நாம் செய்த தவறுகள் நம்மை மட்டுமல்ல, நம் பிள்ளைகளையும் சேரும். ஆகையால் எப்போதும் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் இப்படி பல கதைகளை அறிந்து கொள்ள எங்களது TamilNanban சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி.